ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலை கருப்பட்டி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முதுகு வலியால் கஷ்டப்படுறாங்க. சில பேருக்கு உடம்புல ரத்த ஓட்டமே இல்லாமல் இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் ஒரு சூப்பரான வீடியோ, அவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வீடியோ பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஊற வச்ச வேர்க்கடலையில் ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வெல்லமும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டிங்க கருப்பட்டி சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடம்புல ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு கருப்பட்டி ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. எலும்பு தேய்மானம், எலும்பு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சோர்வு, கழுத்து வலி, முதுகு வலி, பின்னங்கால் வலி, இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடியதான் இந்த ரெமடிங்க. எல்லாத்தையும் விட இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை பண்ணுறதுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வேர்க்கடலையை உரிச்சுக்கோங்க. வேர்க்கடலையை உரித்து ஒரு பத்துலேருந்து இருபதுக்குள்ளே தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ரொம்ப அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. இதை ரெண்டு மூணு முறை இதை இதை உடச்சி வேர் கடலை மட்டும் வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து அலசிட்டு ஒரு பத்துலேருந்து இருபது வேர்க்கடலையை அந்த அது மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. முத நாள் நைட்டு. மறுநாள் காலையில் நல்லா ஊறி வந்திருக்கும் இல்லையா, இதை காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த டைமில் தான் சாப்பிட்ணும், இந்த டைமில் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஊற வச்ச வேர்க்கடலையே வந்து வெறுமனே சாப்பிடக்கூடாது. அதோட வந்து ஒரு துண்டு வந்து கருப்பட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் எடுத்து வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாங்க. ஊற வச்ச வேர்க்கடலையை நம்ம தனியாக சாப்பிடும்போது நமக்கு லைட்டாக பித்தத்தன்மை வந்து அதிகரிக்கும். அதனால் அதனால தான் அது கூட வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்து வந்து சாப்பிடணுங்க. பித்தம் வந்து வித்த பித்தத்தன்மை கொ குறைக்கும். நீங்கள் வந்து இதை கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பித்தத்தன்மை வந்து உங்களுக்கு சுத்தமாக குறைச்சிரும். அதே சமயத்தில் வந்து வேர்க்கடலையில் உள்ள அந்த முழுமையான சத்துக்கள் வந்து உறிஞ்சி நம்ம உடம்புல சேர்க்கப்படுதுங்க. வேர்க்கடலையை தனியாக சாப்பிடும்போது சிலருக்கு நெ நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருக்கும். வேர்க்கடலையோடு இந்த கருப்பட்டி சேர்த்து சாப்பிடும்போது சுவை நல்லாவே இருக்குங்க. நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனையுமே வந்து வராது. அதனால தான் அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்ட பிறகு கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை பர்ப்பி, அப்புறம் வந்து கடலை மிட்டாய் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் இந்த மாதிரி யாருமே சாப்பிட்றது கிடையாது. வே வேர்க்கடலை ப பர்ப்பி வந்து கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு, வேர்க்கடலையோட அந்த சம்மந்தமாக சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனை வரவே வராதுங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப கீழ் முதுகு வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம் தாராளமாக. ஊற வச்ச வேர்க்கடலையோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு வாரத்திலே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஊற வச்ச வேர்க்கடலையை எட்டுலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்து சாப்பிட வந்து ட்ரை பண்ணுங்க. இன்னும் நல்ல ரிசல்ட் தரும். வேர்க்கடலையில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. இதை சாப்பிடும்போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வராதுங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். சில பேருக்கு சின்ன வயசுலேயே வந்து மூட்டு வலி, சோர்வு, கைகள் பிரச்சனைனால அவதிப்படுவாங்க. இது முக்கியமாக இப்போல்லாம் அதிகமாக மொபைல், லேப்டாப் பார்க்குறதுனால மூளை சோர்வு வந்து அடைய ஆரம்பிச்சிருது. இப்போ நிறைய சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாருமே வந்து மொபைல் நிறைய பார்க்குறதுனால வந்து மூளை சோர்வு அடைய ஆரம்பிச்சிருது. வேர்க்கடலையை ஊற வச்சு வெல்லத்தோடு இந்த கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது மூட்டு வலி, முதுகு வலி, கைகள் பிரச்சனை, மூளை சோர்வு எல்லாமே போய் நல்ல மூளை உடம்புமே வந்து சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வந்து இருப்பீங்கங்க. அதே மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே வந்து போயிடும். எலும்புகளுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மையை கொடுக்கும். இந்த வெல்லத்தில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய தசைகளுக்கு நல்ல ஒரு வலிமையை வந்து கொடுக்கும். எவ்வளோ நாள் வேணாலும் சாப்பிடலாங்க, யார் வேணாலும் சாப்பிடலாம். இவங்க தான் சாப்பிடணும், இவங்க தான் சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் சாப்பிடலாம். ஒரு சிலர் நினைப்பாங்க வேர்க்கடலையில் கொழுப்பு அதிகமாக இருக்குதுன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. ஊற வச்ச வேர்க்கடலையில் நல்ல கொழுப்பு மட்டுமே இருக்குது. அதனால் தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு. கருப்பட்டி வேர்க்கடலை வந்து ஆரோக்கியமான உணவு. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.